ஆபத்தான நிலைமையில 10 மாவட்டங்கள் கண்டிப்பா இருக்க போதுங்க. அந்த 10 மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்ல போறோம். ஏன்னா இந்த கனமழை, மிக கனமழை, அதி கனமழை பத்தி ஏற்கனவே கடந்த வானிலை அறிவிப்புகள்ல உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். தேதிகள் முதற்கொண்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். சொல்லியிருக்கக்கூடிய தேதிகளுக்கு முன்னாடியே கனமழை எதிர்பார்க்க முடியுமானா கண்டிப்பா அது முடியாது. எந்த தேதியில நம்ம மழை சொல்றோங்கிறது தயவு செய்து கேளுங்க. டிசம்பர் 11ஆம் தேதி நமக்கு மழை ஆரம்பிக்கும். 12, 13 மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கடலோரம் மற்றும் டெல்டாவில் கண்டிப்பாக இருக்க தான் போகுது. மாற்று கருத்தே கிடையாது. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம சொல்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். யார் யாரெல்லாம் லைக் போடாமல் இருக்கீங்களோ எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள். 100% தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். அதே போலவே நீங்கள் 100% தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வரக்கூடிய நாட்களில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்குலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏற்கனவே இந்த ஃபெங்கல் புயல் குறித்து நம்ம நிறைய பார்த்தோம். ஒரே நாளில் 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் மழை வரும் அப்படிங்கிற எச்சரிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரியே ஒரே இரவுல 40 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறதுலாம் ஃபெங்கல் புயலில் வந்துச்சு. இந்த சுற்று மழை பொழிவுகளும் நல்ல ஒரு தீவிரமான கனமழையானது கண்டிப்பாக உண்டு. எந்தெந்த தேதிகளில் எந்த அளவிற்கு மழை வாய்ப்புகள் இருக்குது, எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம், சக்தி புயல் எப்பொழுது வரும் அப்படிங்கிற தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில நம்ம கேட்டு பயன்பெற போகிறோம். வங்கக்கடல் பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும். எந்த திசை நோக்கி நகரும் அப்படின்னா மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழக கடலோர மாவட்டத்தின் அருகே நிலை கொண்டு முதலாவதாக ஒரு மிதமான மழை கனமழைங்கிறது நாளைய தினத்துல பதிவாக ஆரம்பிக்கும். எடுத்த உடனேயே மிக கனமழையான்னு கேட்டால் கண்டிப்பாக அது கிடையாது. ஒரு லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழையாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கன முதல் மிக கனமழையாக தீவிரம் அடையும். கடலோர மாவட்டத்துல பகல் நேரங்களுக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. மாலையிலும் நமக்கு மழை பெய்யும். அதே போல இரவு நேரங்களுக்கும் கனமழை தொடர்ந்து நமக்கு பதிவாகும். ஆனால் நேரங்கள் பொறுத்த வரைக்கும் முக்கியம் இல்லை, எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாக போகுது அப்படிங்கிறது மிக முக்கியம். ஆனால் நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறதுல நம்ம பார்க்க போகிறோம். 12, 13 இந்த நாள் முழுவதும் கனமழை டிசம்பர் 12ஆம் தேதி 13ஆம் தேதிகளில் மிக தீவிரமான மழையானது கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கண்டிப்பாக பதிவாகும். உங்களுக்கு நம்ம மேலே தேதிகள் கொடுத்துருக்கிறோம், தயவு செய்து நீங்கள் மறக்காமல் குறித்து கொள்ளுங்க. டிசம்பர் 11லிருந்து 13 வரைக்கும். இந்த டிசம்பர் 11லேருந்து 13ங்கிறது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால கன முதல் மிக கனமழையானது பதிவாக போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற பகுதிகளில் 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த நாட்களில் டிசம்பர் 11லிருந்து 13க்குள்ள நம்ம வந்து மழை பொழிவுங்கிறது பெரும்பாலான பகுதிகளில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு 100% கனமழைங்கிறது கடலோர மாவட்டத்திலும் டெல்டா மாவட்டத்திலும் பதிவாகிரும். 100% ஆஃப் ஹெவி ரெயின்ஃபால் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். மிக கனமழைங்கிறது ஓரிடங்களில் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மிக கனமழை 15 சென்டிமீட்டர் 17 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரமும் அதிகமாக இருக்கும் அடுத்து வரக்கூடிய இந்த 3 நாட்கள்ல. அதே போல வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கரூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வட தமிழக உள் மாவட்டத்திலும் 5 முதல் 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கனமழையாக தீவிரமடையும். உள் மாவட்டத்தில் வந்து கனமழையாக பதிவாக வாய்ப்புள்ளது. கடலோரத்தில் மட்டும் நமக்கு மழை வந்துட்டு போகிறது கிடையாது, உள் மாவட்டத்திலும் நமக்கு மழை முன்னேறும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால சொல்லக்கூடிய தேதிகள் மட்டும் நீங்கள் மழை எதிர்பார்த்தா போதும், மற்ற நாட்கள் தேவையில்லாதது. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பார்த்தோம். டெல்டா மாவட்டங்கள் உள் மாவட்டத்தில் மழை பொழிவு குறித்து நம்ம சொல்லியிருந்தோம். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க மழை வருமா அப்படின்னு. கண்டிப்பாக உள் மாவட்ட பகுதிகளுக்கும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவுங்கிறது எல்லாமே நமக்கு பதிவாகும், கனமழையாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில வந்து மிதமான மழை மட்டும் இந்த டிசம்பர் 11லேருந்து 13 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் இந்த 11லேருந்து 13 வரைக்கும் இருக்கும். இப்போ வரக்கூடிய மழையிலேருந்து நம்ம சுலபமாக தப்பிச்சிடலாம், அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. டிசம்பர் 11லேருந்து 13 வரைக்கும் வரக்கூடிய மழை பொழிவுலேருந்து நம்ம சுலபமாக தப்பிக்க முடியும். ஏன்னா கன முதல் மிக கனமழை மட்டும்தான் நமக்கு வந்து முடிஞ்ச வரை நமக்கு நிறைய மாவட்டங்கள் தப்பிக்கக்கூடும். ஆனால் டிசம்பர் 17லேருந்து 22 வருது பாருங்க, மிகவும் வலுவான ஒரு தாழ்வு பகுதிகள். அந்த நேரத்துல தான் நமக்கு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது, அதி கனமழை வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க போகிறோம். ஆகவே டிசம்பர் 17லிருந்து 22 வரக்கூடிய மழை பொழிவு சற்று வலுவான மழை பொழிவாக இருக்கும். இந்த 11லேருந்து 13 விட இந்த டிசம்பர் 17லேருந்து 22 வரக்கூடிய மழை பொழிவுல ரெட் அலர்ட் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். சற்று வலுவான தாழ்வு பகுதிகள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து அதிக மழை பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இப்போ நம்ம இது வரைக்கும் டிசம்பர் 11லேருந்து 13, 11, 12, 13 வரைக்கும் எப்படி மழை வருங்கிறது இவ்வளோ நேரம் நம்ம கேட்டோம். இப்போ நம்ம கேட்க போகிறது டிசம்பர் 17லேருந்து 22 வரைக்கும் மழை எப்படி வரப்போகுதுங்கிறத இப்போ நம்ம கேட்க போகிறோம். வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையானது தீவிரமாக இருக்கும்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், அதே போல் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தில் டிசம்பர் 17லிருந்து 22 வரை மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக நமக்கு வந்து பதிவாகும். ஏன்னா சென்னை பகுதிகளில் ரொம்ப அதிக மழை பொழிவு வருமானு கேட்குறீங்க, நிச்சயமாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள் அனைத்து பகுதிகளுக்கும் மிக தீவிர மழை பொழிவுங்கிறது உறுதியாக எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்திலும் மழை உண்டு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியிலும் இந்த டிசம்பர் 11லேருந்து 13க்கும் நமக்கு வந்து மழை வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி டிசம்பர் 17லிருந்து 22 வரைக்கும் வரக்கூடிய மழை பொழிவுகளும் தென் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழையினுடைய எச்சரிக்கை ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. இந்த ஆபத்தான நிலைமையில் 10 மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அது டெல்டா மாவட்டங்கள் தான். முதல் பகுதியாக டெல்டா தான் நம்ம வந்து சற்று கவனமாக நம்ம பார்க்கணும். நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்கள் தான் இந்த பகுதிகளுக்கு முதல் கவனத்தை நம்ம செலுத்தணும். அடுத்தபடியாக கடலூர், புதுச்சேரிக்கு இரண்டாவது கவனத்தையும், மூன்றாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்திற்கு இந்த பகுதிகளுக்கும் நமக்கு வந்து மிக கனமழை முதல் அதி கனமழையானது சற்று வலுவாக பதிவாக வாய்ப்பு. கடலோரத்தில் இருக்கிறவங்க தயவு செய்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும் அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். குறைஞ்சது மினிமம் ரெயின்ஃபால் 10 to 15 centimetre, 10லேருந்து 15 centimetre குறைஞ்சது நமக்கு வந்து மழை இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் மழையும் கண்டிப்பாக கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். மழை பொழிவுகள் வலுப்பெறும், தீவிரம் அடையும். அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழை தொடர்ந்து பதிவாகும். தென் மாவட்டத்தில் வந்து அதி கனமழை வந்து இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். ரெட் அலர்ட் அப்படிங்கிறது தென் மாவட்டத்துக்கு வாய்ப்பு குறைவு. டெல்டாவுக்கும் வட தமிழ்நாட்டுக்கும் அதிக அளவு நமக்கு வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அதற்காக நமக்கு மழை பெய்யாமலாம் தென் மாவட்டத்தில் போயிடாது. கண்டிப்பாக மதுரை முதல் குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இனி வரும் நாட்களிலும் மிக கடுமையான மழையானது உறுதியாக இருக்கும். நம்ம ஒரு தேதிகள் சொல்றோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லக்கூடிய தேதியில மழை வராமல் போகவே போகாதுங்க. எல்லாருமே வந்து முன்னாடியே மழை வரணும்னு எதிர்பார்க்குறீங்க. சொல்லக்கூடிய தேதிகளுக்கு முன்னாடியே கண்டிப்பாக மழை வரவே வராது. அது வரைக்கும் வெயில் தான் இருக்கும். சொல்லக்கூடிய தேதிகளில் மட்டும் நீங்கள் மழை எதிர்பார்த்தா போதுமானது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மிதமானதுலேருந்து கனமழை தான். ஆபத்துகள் இங்கே கிடையாது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசிகளுக்கு ஆபத்துகள் கிடையாது. பரவலாக கனமுதல் மிக கனமழை மட்டும் விட்டு விட்டு நமக்கு கடலோர மாவட்டத்தில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில வந்து மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் எதிர்பார்க்கலாம்.
டிசம்பர் இறுதி வரைக்கும் தொடர்ந்து மழை பொழிவு வந்து கொண்டே தான் இருக்கும். புத்தாண்டு நாட்களில், அதுக்கப்புறம் கிறிஸ்துமஸ் முடிந்த பிறகும் அவ்வப்போது பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது ஒரு சில மாவட்டங்களில் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆகவே இந்த மாதம் முழுவதுமாகவே பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவு வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். எங்கெங்கெல்லாம் நம்ம கூடுதல் மழை சொல்லியிருந்தோமோ அந்த பகுதிகளுக்கு கூடுதல் மழை பெய்யாமல் போகவே போகாது. 30% ரெயின்ஃபால் எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு மழை பொழிவு நமக்கு பதிவாகி தான் ஆகணும். வழக்கமாக இயல்பாக பெய்ய வேண்டிய மழையை விட கூடுதலாகவே நமக்கு மழை பொழிவு கடலோரத்தில் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேனல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் சேனலை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பேர்களை தெரியப்படுத்துறீங்க. முடிந்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் எங்களுக்கு மழை வரல, பனிப்பொழிவு, வெயில் மட்டும்தான் வருது, சரியான எங்களுக்கு மழை கிடைக்கலன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாங்க, நம்ம சொல்கிற தேதிகளிலிருந்து தான் இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். 11ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த மழையினுடைய தீவிரம் 11, 12, 13லேருந்து தான் அந்த படிப்படியாக மழை அதிகரிக்கும். அப்படின்னா கண்டிப்பாக அந்த தேதிகளில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி 13ஓட நமக்கு மழை விட்டுறாது. 17லிருந்து 22 ஒரு தேதி கொடுத்துருக்குறோம், அதையும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.